கன்னியாராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம். குருவே 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இவ்வளோ நாளாக பணத்துக்கு தடங்கள் இருந்தாலும் இப்பொழுது பணம் அபரிமிதமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தூக்கம் சற்று தடைபடும். ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் முயற்சிகள் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசிநாதனுடன் 12ஆம் அதிபதியும் சேர்ந்து 2ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். நீச்ச பங்க ராஜயோகம் அடையிறது. அதாவது சூரியனை பொறுத்தவரையிலும் ஏன்னா பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரன் வந்துடுறாருங்க. அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும். இருப்பினும் சில சில தேவையற்ற செலவுகள் வந்து போகும். அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது, செலவில் பார்த்து நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லதுன்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. உங்களுக்கு 95 விழுக்காடு இந்த மாதம் பெரிய மாற்றம் ஏற்படுத்தும்.